ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் சுமதி. வல்லாரக்கீரை சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம் வாங்க. இன்றைக்கி வல்லாரக்கீரை கிடச்சிது எனக்கு, அதை சட்னி செய்கிறேன், வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வல்லாரக்கீரைக்கு தேவையானது சொல்லிடலாம். இது வந்து பார்த்துட்டிங்கன்னா வல்லாரக்கீரை. இது நல்லா கிள்ளி கழுவி வச்சுருக்கேங்க. ஒரு தக்காளி பழம் அரிஞ்சு வச்சுருக்கேன். கொஞ்சம் பொட்டுக்கடல தேங்காய், கொஞ்சம் உளுந்து, அப்புறம் ஒரு 10-15 மிளகு, கொஞ்சம் சீரகம், ஒரே ஒரு பச்சை மிளகா வச்சுருக்கேன். ஏன்னா பாப்பா சாப்பிடுவா, அதனால காரம் வேண்டான்னு சொல்லிட்டு ஒரே ஒரு பச்சை மிளகா. உங்களுக்கு காரம் வேணுன்னா நீங்கள் சேர்த்திக்கலாம். பூண்டு ஒரு 4-5 பூண்டு வந்து கீறி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயங்க, சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன் உரித்து. வாங்க சட்னி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். எங்கள் அடுப்பு பற்ற வச்சு பாத்திரம் வச்சு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா மிளகு போட்டுக்கலாம், அப்புறம் உளுந்து, அப்புறம் கொஞ்சம் சீரகம். அடுத்து பூண்டு, லைட்டாக வதக்கி விட்டுட்டு இப்போ பச்சை மிளகா சேர்த்திக்கிறேன். அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் சேர்த்திக்கலாங்க. கொஞ்சம் பொன்னிறமாக வர மாதிரி நல்லா வதக்கிட்டு ஓரளவுக்கு ஒரு தக்காளி பழம் அரிஞ்சு வச்சுருக்கேன்னு சொன்னல, அது சேர்த்திக்கலாம். ஏன்னா புளி போடக்கூடாது, இதில் இருக்கிற மருத்துவ குணத்தை புளி எடுத்துரும். அதனால தக்காளி பழத்தை மட்டும் போடுறேன். ஒரே ஒரு தக்காளி பழம் சேர்த்திருக்கிறேன். தக்காளி சேர்த்திட்டோம். அது கூடவே கொஞ்சம் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாங்க. அப்போதான் தக்காளி பழம் வேகும். அதனால தேவையான அளவு உப்பு, நல்லா வதக்கு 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 வதக்குன்னு வதக்கிக்கலாங்க. இந்த வல்லாரைக்கீரை பார்த்திங்கன்னா குழந்தைகளுக்கு ரொம்ப ஞாபக சக்தி கொடுக்கும். படிக்கிற குழந்தைகளுக்கு வாரத்தில் ஒரு முறை செஞ்சு கொடுக்கணுங்க, ரொம்ப நல்லது. பார்த்திங்கன்னா வல்லாரைக்கீரை நிறையா மருத்துவம் இருக்குங்க. இதில் நிறைய ஞாபக சக்தி, ஜீரணம், அஜீரண கோளாறு, ஏகப்பட்ட மருத்துவ குணம் இருக்குது. இதுலலாம் எனக்கு நிறையா தெரியாது, எனக்கு தெரிஞ்சது சொல்கிறேன். இதை நம்ம சேர்த்திக்கலாம். அதோட நல்லா தண்ணி ஊற்றி கழுவி வச்சுருக்கேங்க. ஒரு 2 தடவை கழுவுனேன். ஏன்னா இது தோட்டத்துலேருந்து பறிச்சுட்டு வந்தது, அதனால நல்லா 2 தடவை தண்ணி ஊற்றி கழுவி வச்சுருக்கேன். இதுக்கு தண்ணி ஊற்றி வேக வைக்கணுங்கிறதெல்லாம் இல்லைங்க, நம்ம வதக்குறதுலையே இது பார்த்துட்டிங்கன்னா நல்லா வெந்துடும். ஏன்னா உப்பு போட்டிருக்கேன்ல, அதனால வந்து வதக்க வதக்கவே நல்லா வெந்துருங்க. வல்லாரைக்கீரை வதங்கிருச்சுங்க. ஒரு தட்டு நம்ம போட்டேன். இப்போ பார்த்துட்டிங்கன்னா கொஞ்சோண்டு தான் இருக்குது, ஏன்னா நல்லா வெந்துருச்சு. அடுத்து நம்ம அது கூட தேங்காய் பூவும் பொட்டுக்கல்லையும் சேர்த்திக்கலாம். தேங்காய் பூவும் பொட்டுக்கல்லையும் சேர்த்திக்கலாங்க. இது சேர்த்தி ரொம்ப நேரம் வணக்கணுங்கிறதெல்லாம் இல்லை, ஒரு 2 நிமிஷம் ஒரு நிமிஷம் போதும். அப்படியே எடுத்து மிக்சி ஜாரில் சேர்த்திக்கலாம். சூடாற்றிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்திட்டு காட்டுறேருங்க. சூப்பரான வல்லாரைக்கீரை சட்னி ரெடி ஆயிருச்சு. ஒயிட் ரைஸு, அப்புறம் பார்த்துட்டிங்கன்னா தோசை, இட்லி, இது கூட எல்லாத்துலேயும் நீங்கள் வச்சு சாப்பிட்லாம். சூப்பராக பச்சையாக அழகாக இருக்குதுங்க. செம டேஸ்ட்டாக இருக்குது. நான் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், நல்லாயிருக்கு. காரம் தான் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. உங்களுக்கு காரம் வேணுன்னா சேர்த்திக்கங்க. நான் ஒரே ஒரு பச்சை உங்களுக்கு இந்த சட்னி பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. பாய். வல்லாரக்கீரை சட்னி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒயிட் ரைஸு, இட்லி, தோசை இது கூட எல்லாம் ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். பாய்ங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. பாய் பாய்.